Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் நீங்கள் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. டூப்ளிகேட் ஸ்டீச்சாகவும் அவங்க ஹஸ்பண்டும் மாறிக்கிட்ட வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து வர முடியாமல் போயிடுச்சு, மன்னிச்சிருங்க. எங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் தாய் மாமா முறையாக இவர் வேறு, அதனால தான் சீரோடு வந்து போகிற மாதிரி ஆயிடுச்சு, மன்னிச்சிருங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி வரலன்னா என்றைக்காவது வாங்க. நீங்கள் வரப்போ வந்து உங்கள் பாப்பாவையும் கூட்டிகிட்டு வாங்க, ஸ்டீச்சாக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லை, அதனால தான் கேட்குறேன் அப்படின்னு சொன்னேன்னா, சரிங்க வரப்போ வந்து கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலா வந்து ஜெகதீஷ் எழுதுன அந்த பேப்பரையே பார்த்துட்டே இருக்காங்க. இதில் என்னவா இருக்கும், நம்ம தான் வந்து மாரியோட குழந்தையை கண்டுபிடிக்கணும்னு இருக்கு, நிச்சயம் மார்க்கை கூட நம்ம தான் சூர்யா கிட்ட மாட்டி விட்டோம், கடைசியில் வந்து அவர் எஸ்கேப் ஆகிற மாதிரி சூழ்நிலை ஆயிடுச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. எதுக்காக சாஸ்திரியும் குழந்தையும் எழுதி வச்சாப்புல, நிச்சயம் ஜெகதீஷ்க்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, அதுவும் மாரி மேடம் குழந்தைய பற்றி. ஆனால் இவங்களால சொல்ல முடியல. இவங்க போன வாட்டியும் ஏதோ ஒன்று எழுதி வச்சாங்க, என்ன சொல்கிறது, மாரி பாப்பா அப்படின்னு தான் எழுதுனாங்க. ஆனால் இந்த வாட்டி அவங்க எழுதியிருக்கிறதே வேற மாதிரி இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரிலங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சாஸ்திரி வீட்டுக்கு போயிட்டு வந்தால் முக்காவாசி புதிரான புதிருக்கும் விடை கிடச்சிருங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தாரா. என்ன சொல்கிறதுனே தெரில, என்னடா நம்ம தோற்று போய்கிட்டே இருக்கோம். ஆமாம் சிஸ்டர், அவள் இந்த விரதத்தை சூப்பராக வந்து முடிச்சிட்டா, மாரியால் போய் பரிகாரம்லாம் செய்ய முடியலன்னு சொன்னால் எப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. எல்லாம் புரியுதுடா, ஆனால் கூடிய சீக்கிரம் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரமணி. அப்போன்னு பார்த்து தேவி அம்மா சிரிக்கிற மாதிரி தெரியுது. சிஸ்டர் உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு, தேவி அம்மாவோட வாய்ஸ் வந்து கேட்குற மாதிரியே தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லும்போது அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம தாராவும் சங்கரபாணியும். என்ன நான் உங்கள் ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, சிஸ்டர் தாம்மா மெயின், நான் ஒன்றுமே இல்லைம்மா அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி அந்த இடத்துல. வெண்ணிலா வந்து சாஸ்திரி வீடு எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக போகிறாங்க அந்த இடத்துல. இதை நான் சூர்யாகிட்டையும் ஜெகதீஷ்கிட்ட இது மாதிரி பேசினதெல்லாம் சொன்னால் அவங்க வந்து தப்பாக நினச்சிப்பாங்க. இன்னொன்று அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சுன்னு சொல்லி வருத்தப்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த முழு விஷயத்தையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் அவங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க போல இருக்கு அந்த இடத்துல நம்ம வெண்ணிலா. சாஸ்திரி வீட்டுக்கு போகிறாங்க. நீ யாரும்மா, நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. சாஸ்திரி நான் உள்ளே வரலாமா, நான் சூர்யா கம்பெனியில் தான் வேலை பார்த்துட்டு இருக்கேன், நீங்கள் ஃபங்க்ஷன் கூட வந்திருந்தீங்களே, என்ன கூட பார்த்துருந்தீங்களே அப்படின்னு சொல்லும்போது தான் ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. ஆமாம், உனக்கு கூட சூர்யா வந்து நல்ல அபிப்பிராயமாக வந்து சொல்லியிருந்தாருமா, நீ அவ்வளோ கெட்டிக்காரத்தனமான பொண்ணா, பணத்துக்கெல்லாம் ஆசையே பட மாட்டியாமே. ஆமாம், எங்களுக்கு இப்போ மூணு வேளை சாப்பாடும் தங்கிறதுக்கு இடமும் கொடுத்தது சூர்யா சார் தான். நாற்பதாயிரம் ரூபா பேமெண்ட் மாதம் மாதம்னா சும்மாவா, அதுக்கு நம்ம விசுவாசியாக இருக்கணும்ல. சூப்பர்மா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு இருந்துட்டா பிரச்சனையாக இருக்காதுல்ல, அடுத்தவங்க பிரச்சனையெல்லாம் உன் பிரச்சனையாக நினச்சி நீ சால்வ் பண்ணிகிட்டு இருக்க. சூர்யாவுக்கும் மாரிக்கும் நீ அம்புட்டு உதவி பண்ணுற நானும் கேள்விப்பட்டேன்.
என்னோடய ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் இருக்குன்னொன்னே காலில் விழுவுறாங்க அந்த இடத்துல. சாஸ்திரி, நான் உங்களோட சொந்த பேத்தியாக தான் கேட்குறேன், சொல்லுமா, எனக்காக நீங்கள் ஒரு விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லும்போது ஜெகதீஷ் சம்மந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு தெரியும் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. அச்சச்சோ, இந்த பொண்ணு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுட்டு வந்திருக்கா, எப்பட்றா அது சூர்யாவுக்கு மாரிக்கு மட்டும் தெரில, தாராக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, இந்த பொண்ணு ஏதோ சொல்லுது, உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, அதை நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன்னா ஜெகதீஷ் வந்து எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, இந்த விஷயத்தை நீங்கள் யார்ட்டையும் சொல்லாதீங்க. சூர்யா வந்து அந்த பொறுப்பை வந்து என்கிட்ட தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ஜெகதீஷ் வந்து ஏன்ச்சப்ப அவர் வந்து எதுவுமே வந்து சொல்ல முடியல அவரால். ஒரு பேப்பரும் பேனாவும் கொடுத்தேன், அதில் என்ன தெரியுமா எழுதியிருந்தாங்க, நீங்களே பாருங்கள், உங்கள் பேரையும் குழந்தை பேரும் பக்கத்தில் வந்து எழுதியிருந்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை, நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னம்மா அது இப்படி ஒரு தர்ம சங்கடமான ஒரு சுச்சுவேஷனை எனக்கு க்ரியேட் பண்ணிட்டேங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காங்க நம்ம தாரா. ஏன்னா ஏதோ ஒரு விஷயம் வந்து மாறிக்கு தெரிய போகுதுங்கிறத அவங்க வந்து உணர்றாங்க போல இருக்கு அந்த இடத்துல. சிஸ்டர் என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைடா என் மனசுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடக்க போகுதுங்கிற மாதிரி தான் தோணுது. பின்ன உங்கள் மனசுக்கு எல்லாமே வந்து நல்லது நடக்கும்னா தோணும், என்ன சிஸ்டர் இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து, டேய் நான் என்ன சொல்கிறேன்னு முதல்ல நீ புரிஞ்சுக்கடா, அதுக்கப்புறம் பேசுடா அப்படின்னு சொல்கிறாங்க. சிஸ்டர் சொல்லுங்கள் சிஸ்டர் நான் கேட்குறேன்னொன்னே அந்த இடத்துல வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க நம்ம தாரா. ஏய் ஜெகதீஷ் வந்து ஏதோ ஒரு இடத்துல வந்து இருக்காரு, கண் முழிச்சிட்டாங்கன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் சொல்கிறீங்க, ஜெகதீஷ் வந்து கண் முழிச்சிட்டாரா, இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தெரியலடா எனக்கு என்னமோ பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம வெண்ணிலா வந்து விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ ஜெகதீஷ் வந்து உங்களுக்கு அந்த விஷயம் தெரியுங்கிறது தான் இதுலேருந்து இன்டிமேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. சொல்லுங்கள் சாஸ்திரி, உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சூர்யா அவங்க மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வந்து வச்சுருக்காங்க. இப்படி மௌனமாக இருந்தால் என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா அந்த இடத்துல வந்து பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சாஸ்திரி இந்த விஷயத்த சொல்லாமல் வேணாமா, எதிரிங்க ரொம்ப வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா நம்ம தாரா வந்து சொன்னாங்க. இப்போ இவங்க வேற கேட்குறாங்களே, அப்போனா இந்த விஷயம் வந்து சூர்யாவுக்கும் மாரிக்கும் தெரிஞ்சிருமோ, அதுக்கு நானே வந்து சொல்லிடலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இல்லைம்மா இப்போதைக்கு இந்த விஷயத்தை நான் யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு தான் முடிவில் இருந்திருக்கேன். நீங்கள் இப்படியே பண்ணிங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனையில் தான் போகும். சூர்யாவுக்கும் மாரிக்கும் ஏதாவது விஷயம் சொல்லணும்னா சொல்லிடுங்க, நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். சொன்னீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து நல்லதாக தான் நடக்கும். ஏன்னா சூர்யா மாரியும் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்ருக்காங்க, அவங்களோடது அவங்கள்ட்ட கிடைக்கணும் தான் நானும் யோசிச்சுட்ருக்கேன். சரி நீங்கள் சொல்ல வந்து தயங்குறீங்க, பெரியவங்க என்ன முடிவு பண்ணாலும் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் இதை நான் கேட்டதும் கேட்காம இருக்கிறதும் என் கையில் இல்லை, உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு தேவியம்மா நான் இந்த விஷயத்த சொல்லணும்னு நீங்கள் சொல்ல வரீங்களா அப்படின்னு சொல்லும்போது மேலேருந்து பொத்துன்னு வந்து பூ விழுவுது. நீங்களே வந்து உத்தரவு வந்து கொடுத்துட்டீங்க. அப்படி இருக்கும்போது வெண்ணிலாட்ட சொல்கிறத விட சூர்யாவுக்கும் மாரிக்கும் நான் சொல்கிறேங்கிற மாதிரி அந்த இடத்துல முடிவு பண்ணுறாங்க சாஸ்திரி. வேறு லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.